Praise Lord.
வார்த்தை
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
சங்கீதம் நூற்றி இருபத்தி அஞ்சு ஒன்று. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள்.
சீயோன் பர்வதம் இருப்பதை போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. ஆகாமியத்தின் கொடுங்கோல் என் மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஆண்டவரை நம்பும்போது அசையாமல் இருக்கிற அவருடைய சீயோன் பர்வதத்தை போல இருக்கிறீங்க. ஆமென். மனுஷங்களை நம்பும்போது நீங்கள் அசைவீங்க, அசைக்கப்படுவீங்க. ஆனால் அவரை நம்பி இருக்கும்போது நீங்கள் ஒரு நாளும் அசையாமல் சீயோன் பர்வதத்தை போல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் நம்புறது கண்மலையின் மேலே வீட்டை கட்டின ஒரு புத்தியுள்ள மனுஷனை போல அவரை நம்பி இருக்கிறீங்க. அவர் மேலே ஒரு மனுஷன் வீட்டை கட்டும் பொழுது அவன் அசையாமல் என்றென்றைக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பான். அதே போல் மனுஷங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது மண் மேலே கட்டின மாதிரி தான் அது காற்று அடிக்கும்போது மழை பெய்யும் போது அது உங்களை சரிஞ்சிரும். மண்ணெல்லாம் சரித்து வீட்டெல்லாம் குலைச்சி போட்டு பாருங்க. அதே போல தான் நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்கும் பொழுது நீங்கள் கண்மலையின் மேல் வீட்டை கட்டி என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதம் போல இருப்பீங்க. ஆமென். God bless.
ஆமென்.